எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் சம்மர் ஸ்பெஷலாக வீட்டில் எல்லா குழந்தைங்களும் இருப்பாங்க, ஏதாவது வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். ரொம்ப ஹெல்த்தியாக மூக் தால் சாட் அப்படின்னு செஞ்சு காமிக்க போகிறேன். அதாவது பாசிப்பருப்பை ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இந்த chatrecipe பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்களேன். ஒரு டம்ளரில் அளவு பாசிப்பருப்பை எடுத்து 1 hour நான் ஊற வச்சுருக்கேன். நல்லா 2-3 தடவை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுருக்கணும். இதை ஒரு கிச்சன் கிளாத்தில் கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் நம்ம காய வச்சா போதும். ஈரமும் போகக்கூடாது, அதே சமயத்தில் அதிக அளவு ஈரமும் இருக்கக்கூடாது. இப்படி கையில் தொட்டால் அந்த பாசிப்பருப்பு ஒட்டணும், அந்த அளவுக்கு மாய்ஸ்சர் இருக்கணும். இப்போ இதை எப்படி எண்ணெயில் பொரிக்கலாங்கிறத காமிக்கிறேன். நிறைய ஆயிலும் வச்சுக்கலாம். நான் எப்போதுமே கொஞ்சமாக தான் ஆயில் வச்சுப்பேன். ஆயில் நல்லா காஞ்சப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஜூஸு வடிகட்டுற வடிகட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அது முக்கியமாக ஸ்டீலில் தான் இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டில் வச்சுட்டு அதுக்குள்ளே எண்ணெய் டிப் ஆகிற மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம ஊற வச்ச பாசி பருப்பை கொஞ்சம் கொஞ்சமாக ஆயிலில் வறுக்கணும். இந்த மாதிரி வடிகட்டலில் வறுத்தா ஃப்ரை பண்ணாதான் நம்ம ரொம்ப சீக்கிரமாக எண்ணெயிலேருந்து எடுக்க முடியும். டைரெக்டாக எண்ணெயில் போட்டால் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ வந்து உங்களுக்கு கருத்து போயிடும். அதனால் இந்த மாதிரி வடிகட்டில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வறுக்கணும். அந்த ஓசை அடங்கணும். எப்படி நம்ம பொரிஞ்சது தெரியும் அப்படின்னா, முதல்ல நுரைப்பு தன்மையோடு இருக்கும் ஆயில், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓசை அடங்கி அந்த வடிகட்டில் அப்படி குலுக்கி பார்த்தீங்கன்னா கரகரன்னு சத்தம் கேட்கும். முதல்ல நான் கொஞ்சமாக போட்டேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் அதிக அளவில் ஒரு கப்பில் எடுத்து போடுறேன் பாருங்கள். முதல் தடவை எப்படி வறுத்தனோ அதே மாதிரி தான் கரண்டியால் நீங்கள் கலக்கி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் கீழே மேலேன்னு சொல்லி அந்த பாசிப்பருப்பு எல்லாமே ஒரே மாதிரி உங்களுக்கு எண்ணெயில் ஃப்ரை ஆகும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம முதல்ல ஃப்ரை பண்ணி வச்சுக்கணும். முக்கியமாக ஒவ்வொரு முறையும் நம்ம பாசிப்பருப்பை பொரித்து எடுக்கிறப்ப ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. அதில் வந்து அந்த எண்ணெய் முழுக்க அப்சர்வ் ஆகணும். அதிக அளவு எண்ணெய் இருக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துட்டேன். இப்போ டைரெக்டாக உங்களுக்கு ஒரு தட்டில் மாற்றிண்டு இந்த பாசிப்பருப்புக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை நீங்கள் அப்படியே இந்த ஹல்திராம்ஸில் கிடைக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி நீங்கள் ஈவினிங்கில் கொடுக்கலாம். இதையே நம்ம குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாட் ரெசிபியை எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். இதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணியாச்சு இல்லையா. இப்போ சாட்டுக்கு என்ன முக்கியமாக அடுத்தது வேணும்னு பார்த்தீங்கன்னா நிலக்கடலை. அதே எண்ணெயிலேயே பச்சை நிலக்கடலையை நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும், அதாவது நல்லா படபடன்னு உங்களுக்கு அந்த பச்சை நிலக்கடலை பொரியும், அந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம எடுத்துப்போம். எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்தது பாருங்கள், ஒரு பவுலில் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு சாட்டுக்கு என்னென்ன தேவை, வெங்காயம், தக்காளி, கேரட்டு. நீங்கள் பீட்ரூட் கூட தாராளமாக போட்டுக்கலாம். மாங்காய் முக்கியமாக துருவி போட்டுக்கலாம் மாங்காய் சீசனில். இப்போ இந்த மாதிரி 3 காய்கறி, அதாவது வெங்காயம், தக்காளி, கேரட்டு. இதுக்கு கொஞ்சமாக காரத்துக்கு வரமிளகாத்தூள், உப்பு, சாட் மசாலா. சாட் மசாலா நான் போட்டதுனால தனியாக நான் மாங்காய் சேர்க்கலை. எலுமிச்சம்பழம் ஜூஸ்லாம் புழியணும்னு கூட கிடையாது. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். இந்த பொரிச்ச ஆயிலே கொஞ்சம் சேர்த்தா அப்படி கிளாஸ் லுக்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு சர்வ் பண்ணுற டைமில் மட்டும்தான் நம்ம அந்த பாசி பருப்பை சேர்க்கணும். சேர்த்த உடனே இந்த பேல்பூரி எப்படி இருக்கும் பொரி சேர்த்து அது மாதிரி மிக்ஸ் பண்ணி உடனே நம்ம சாப்பிட கொடுத்துடணும். கொஞ்சம் நிலக்கடலையும் சேர்த்துருந்தாச்சு. அப்போ தான் உங்களுக்கு அந்த பாசிப்பருப்பு கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம கலந்து வச்சுட்டு ரொம்ப நேரம் கழித்து சாப்பிட்டோம்னா உங்களுக்கு அந்த பாசிப்பருப்பில் அந்த மொறுமொறுப்பு இருக்காது. அதனால் எப்போதுமே உடனே கலந்து உடனே சர்வ் பண்ணுங்கள். பாருங்கள் வீவர்ஸ், பார்க்குறதுக்கே எவ்வளோ நல்லாயிருக்கு. குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
லாஸ்ட்டாக கொஞ்சம் நம்ம கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான chatrecipe. பாசிப்பருப்பை நிறைய நீங்கள் பொரித்து வச்சுட்டிங்கன்னா 2 நாளைக்கு 3 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். அவசியம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.